சங்க செயலாளர் பேரரசு அவர்கள் இது பற்றி அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவார்.
அனைவருக்கும் வணக்கம். திரைத்துறையும் பத்திரிகை துறையும் சகோதரர் மாதிரி தான். ஒன்றுக்குள்ள ஒன்று நம்ம கலந்து தான் நம்முடைய பயணம் இருக்கும். நீங்கள் இல்லாமல் சினிமா துறை சார்ந்தவர்கள்லாம் இல்லை. முதல்ல என்னன்னா, இங்கே ஒரு விஷயம் சினிமா துறையை சார்ந்தவர்களை பற்றி அது சொல்லும்போது அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அது உடனே பரவிடும், மக்கள்கிட்ட போய் டக்குன்னு போய் சேர்ந்துடும். இப்போ சினிமா துறையை தேர்ந்தெடுக்கிற ஒரு நடிகராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், மற்ற டெக்னீஷியனாக இருக்கட்டும், அவங்க சினிமா துறையை தேர்ந்தெடுக்க காரணமே, மூல காரணம் சம்பாதிக்கணும் இருக்காது. சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரத்தி தொழில். இங்கே வாரதே பேர், புகழ், பாராட்டு, இதுதான் அடிப்படை. ஒரு மனுஷன் சினிமா துறையை தேர்ந்தெடுக்கிறான்னா அடிப்படையே அந்த பாராட்டுகளுக்கும் வாழ்த்துக்களுக்கும் பேருக்கும் புகழுக்கும் தான். அப்ப நீங்க சில தவறான செய்தி வரும்போது அந்த அஸ்திவாரமே ஆடி போயிடும். எதை நோக்கி வந்தாங்களும் இன்னைக்கு இயக்குனர் பாரதி கண்ணன் கிட்டத்தட்ட என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் என் படத்தை நடிச்சிருக்காரு. நடிச்சு இல்லாம அது நிறைய நெருக்கமான நண்பர். இப்போ அவரை பத்தி ஒரு செய்தி நான் படிச்ச உடனே எனக்கு பெரிய அதிர்ச்சி. அதிர்ச்சி என்னன்னா, ஆனா 100% எனக்கு மனசுல இது தவறான விஷயம் எனக்கு படுது. ஏன்னா அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப பண்பாளர். சினிமா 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 தான் அவங்க. மேக்சிமம் இயக்குனர், அப்புறம் நடிகராக இருக்கிறாரு. இதை விட்டு அவருக்கு சினிமா தவிர வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் நல்ல மனிதர், நல்லா தெரியும் உங்களுக்கு. அவரை பற்றி செய்தி, இப்போ செய்திங்கிறது சிலது இயக்குனர் பற்றி வரும். இந்த மாதிரி செலவெடுத்து விட்டாரு, டயத்துக்கு வரல, ஷூட்டிங் டிலே பண்ணிட்டாரு, இதனால இவ்வளவு செலவு அதிகமாகி போயிடுச்சு, சொன்ன மாதிரி படம் எடுக்கல, இந்த மாதிரி புகார்கள், இந்த மாதிரி செய்திகள் வரும்பொழுது அது சகஜம். அது எல்லாரும் இயக்குனர்களும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த பாலியல் சம்பந்தமா வரும்போது நான் சொன்ன மாதிரி சிலர்லாம் தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற முடிவு கொடுத்துருவாங்க. சாதாரண விஷயம். அவருக்கு என்ன வயசு, அவர் எவ்வளவு சாதிச்சிருக்காரு, எவ்வளவு திரையுலகம் எவ்வளவு பேர் எடுத்திருக்காரு. அப்ப எந்த குற்றச்சாட்டு வைக்கிறத பொறுத்து இருக்குல்ல. அப்ப அந்த மாதிரி குற்றச்சாட்டு செய்தியை போடும்போது ரொம்ப ஆராயணும். இது ஈஸியா செய்தியா உங்களுக்கு வந்து செய்தியா தெரியலாம், எங்களுக்கு வாழ்க்கை சம்பாதிச்ச பேரும் ஒரே நேரத்தில் அடுத்த செகண்ட் பாம்பு அடிச்சு இடிச்ச மாதிரி தகர்த்த மாதிரி ஆயிப்போம்.
நான் ஒன்னே ஒன்று தான் சார், என்னன்னா எல்லா துறையிலும் தவறு நடக்கும், காவல்துறை நடக்கும், அரசு அதிகாரிகள் நடக்கும், ஸ்கூல்ல நடக்கும், எல்லா துறையிலும் நடக்கும். அது மாதிரி சினிமா துறையிலையும் சில தவறு நடக்கும். அது மாதிரி பத்திரிகை துறையிலும் தவறு நிகழ வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி தவறு தான் நீங்க தவறுதான் ஒரு நியூஸ் போட்டது. அப்ப இது ஒரு தவறா நிகழ்ந்துருச்சு, அது வரைக்கும் ஓகே. ஆனா தப்பா போட்டுட்டோம், சம்மந்தமில்லாத ஒருத்தர் பேர் பழிய சுமத்திட்டோம், அது தெரிஞ்ச பிறகு அதுக்கு ஒரு மறுப்பு போடுறதுக்கு ஏன் பிடிவாதங்கிறது என்னோட கேள்வி. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு தனி மனுஷன் தப்பு பண்ணிட்டான்னா, இப்ப நான் வந்து அவர் மேல ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சுட்டு ஆகா தப்பா சொல்லிட்டேன் அவர் அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்டுருவேன் சார். இல்லையா கொஞ்சம் வருத்தமா தெரிவிச்சிருவேன். அப்போ பத்திரிகையும் போது என்ன பண்ணணும், நீ மன்னிப்புலாம் கேட்கணும்னா வருத்தம் தெரிவிக்கணும். தவறுல போட்டது உண்மைதானே, நாங்கள் தவறுல போட்டோம், ஒரு மறுப்பு போடுறதுக்கு ஏன் இந்த பிடிவாதங்கிற என்னோட கேள்வி. ஏன்னா பத்திரிகை நீங்கள் எவ்வளோ கேள்வி எங்களுக்கு கேட்பிய, நாங்கள் கேட்குற ஒரே கேள்வி தான் சார். இந்த ப்ரெஸ் மீட் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடக்க வேண்டிய விஷயம் கிடையாச்சு. எங்கள் இயக்குநர் சங்கத்திலிருந்து நான் தலைவர் ஆர் உதயகுமார் சார் எல்லாருமே இவர் கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம்,
மறுப்பு வந்துரும்.
ஆமாம், இவர் சமாதானப்படுத்தானே அவசரப்பட்டு ப்ரெஸ் மீட் வேணாம், அவங்க மறுப்பு போட சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் என்ன அந்த சூழ்நிலையும் நாம பத்திரிகையாளர்லாம் ஒண்ணுக்குன்னா பழகிக்கிட்டு இருக்கோம், டெய்லி சந்திக்கிறோம். சினிமா துறையும் பத்திரிகை துறையும் வெவ்வேறு இருந்து உள்ள கலந்துதான். அப்போ ஓகே, ஏதோ அவங்க தவறுதலாக போட்டாங்க, அவங்க ஒரு அவசரப்பட்டு ப்ரெஸ் மீட் இல்லாமல் ஒரு மறுப்பு கொடுத்து சொல்லுவோம் அப்படின்ட்டு ஆர் உதயகுமார் சார் வந்து பத்திரிகை தொடர்பு கொண்டு ஒரு மறுப்பு போட்டிருந்தாங்க. அவங்க போடுற மார்க் கொடுத்தாங்க. 3 நாள் வரல சார், டெய்லி ஃபோன் பண்றாரு, என்ன சார் என்ன சார். அப்போ நாங்கள் மேக்சிமம் இவருக்கும் நாங்கள் ஒரு சமாதானமாக சப்போர்ட்டாக இருக்கணும். அது என்னது, பத்திரிகை அவசர பிரஸ் மீட் கொடுக்க வேணாம், அவங்க மறுப்பு தெரிவிச்சுட்டா மேட்ரு முடிஞ்சு வச்சுல அவ்வளோதானே, இந்த சந்திப்புக்கே தேவையில்லை எங்களுக்கு. நேற்று வரைக்கும் வரலைங்க தான். அப்புறம் அவர் சார் என்ன சார் வந்து இப்போ எங்களுக்கு தப்பா போச்சு, என்ன ஒரு மறுப்பு ஏன் உங்களுக்கு கொடுக்க முடியல? ஒரு செய்தி ஒரு தவறான செய்திங்கிறத உங்க பார்வை. ஆனா அவர் நண்பர் வட்டாரத்துல அவர் எவ்வளவு ஒரு தலைகுனிவு, எல்லாருக்கும் விளக்க முடியும் சார். சொந்தத்துல 200 பேர்ல ஒரு 4 பேரும் போன் கேட்டுக்காங்க அவர்கிட்ட. அவங்க ஒரு போன்ல விளக்கம் சொல்லிட்டாரு.
கேட்கிறவங்க கூட எங்க இருக்கீங்கன்னு கேட்காங்க, உள்ள இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களாங்கிறத அதோட அர்த்தம்.
ஜெயில இருக்காரா வெளியில இருக்காரா? அப்புறம் பேசுறேன்.
எவ்வளவு பெரிய
இப்போ நான் பேசுறேன். அப்ப கேட்டவங்களுக்கு மட்டும், இப்போ நாங்க கேட்டோம், அந்த பேர் கேட்டாரு, அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை. கேட்காம எத்தனை பேர் மனசுக்குள்ள நினைச்சுப்பாங்க, அவங்களுக்கு யார் விளக்கம் சொல்றது? பத்திரிக்கை பொதுவில் வந்துருச்சு, எல்லாம் படிச்சுட்டாங்க. படிச்சதுல சொந்தக்காரங்கள்ல ஒரு 10% பேர் தான் அவங்ககிட்ட போன் கேட்டாங்க, விளக்கம் சொல்லிட்டாரு. மற்றவங்க மனசுக்குள்ளேயே உண்மையா இருக்குமோ உண்மையா இருக்குமோ, அதுக்கு யார் சார் பதில் சொல்றது? தவறா அந்த செய்தி போட்ட பத்திரிக்கை தானே போட்டு. நம்ம ஒரு ஒரு இது சாதாரண பழி இல்லை, இது பழி, இது குற்றம் இல்லை. ஒரு ஒரு கிசுகிசு வேற, ஒருத்தரை பற்றிய ஒரு விஷயம் செய்தி வெளியிடுறது வேற, ஒருத்தர் ஒரு குற்றம் சுமத்துறது வேற. ஆனா பழி சுமத்துறது இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தாண்டின விஷயம். இந்த பாலியல் குற்றங்கிறது மிகப்பெரிய கொடுமையானது. ஒரு தகப்பன் ஸ்தானத்துல உள்ள ஒருத்தர் மேல சுமத்தி இருக்கோம். அப்ப நான் சரி பத்திரிக்கை வந்து குற்றவாளி ஆக்கல, தவறு நிகழ்ந்துருச்சு. நீங்க பாரதி கண்ணன் இன்னொரு யாரோ பண்ண ஒரு குற்றத்தை இவர் போட்டா போட்டு போட்டு நிகழ்ந்துருச்சு. அப்ப நாங்க சொல்லாமலே ஐயோ தப்பா ஒருத்தர் போட்டோமே அப்படின்னு நாங்க சொல்லாமலே நீங்க போடணும் சார், பத்திரிக்கை தருமம், அது பத்திரிக்கை தருமம். நாங்க கேட்டும் போடலைன்னா அப்ப நாங்களே என்ன பண்ணுறது தெரியல. இது வேற விஷயம்னா கடந்து போயிருக்கலாம். நான் சொல்ற மாதிரி வேற எத்தனையோ குற்றத்தை நிறைய சந்திச்சிருக்கோம் நாங்க. சினிமா துறையில ஒரு இயக்குநரை பத்தி, ஒரு நடிகரை பத்தி, ஒரு புருஷரை பத்தி எத்தனையோ செய்திகள். இது அப்படி இல்லை. இது வந்து ஒரு 15 பொண்ணை வச்சு பிசினஸ் பண்றாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீங்க அமைதியா இருந்தா எப்படி சார்? அது எப்படி? அவர் பேர் கெட்டு போச்சு, இமேஜ் போச்சு, சொந்தங்கள்ல உண்மையா பொய்யாங்கிற ஒரு இது இருக்கு. இதெல்லாம் ஒரு தீர்வு சொல்றது யாரு? நான் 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 நல்லவன், நான் தப்பு பண்ணல, நான் அந்த ஆள் நான் இல்லை, இவரை சொல்லிட்டு இருக்கணுமா? ஒரே ஒரு இது முடிஞ்சு வச்சு. எந்த பத்திரிகை இந்த செய்தி வந்துச்சோ அவங்க இது தவறான செய்தின்னு சொல்லிட்டா மேட்டு முடிஞ்சது. இவர் எல்லாரும் சொல்லிக்கணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லாரும் பிரஸ் கூப்பிட்டு உங்கள்கிட்ட நாங்கள் பேசணும் அவசியம் இல்லை. தயவுசெய்து சினிமாக்களும் மனசுங்க தான், எங்களுக்கும் மனசு இருக்கு, எங்களுக்கும் ஃபீல் இருக்கு, நாங்களும் சொந்தங்களையும் நட்புகளையும் எல்லாரும் சார்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை மனசு வச்சு செய்தி போடுங்க. இன்னொன்று, ரெகுலராக வந்துருக்காங்க. ரெகுலர் ஏற்கனவே இயக்க சங்கம் சார்ந்து நிறைய சொல்லிட்டோம். தயவுசெய்து ஒரு செய்தி போடும்போது அதை ஆராய்ஞ்சு போடுங்க அப்படின்ட்டு நான் பொதுவாக எல்லா பத்திரிகையும் இப்போ சொல்லணும். பிரபல இயக்குனர் இந்த நடிகைக்கு பாலியல் தொல்லை அப்படின்னு போட்டிருக்கேன். பிரபலம்னா என்ன மீனிங் தெரியல எனக்கு. அந்த இயக்குனர் டைரக்டர் இல்லை, ஃபர்ஸ்ட் படம் இங்கேயும் அங்கே இங்கேயும் ஏமாத்தி அதை வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பிரபல இயக்குனர். அவர் பிரபலங்கிறதுக்கு என்ன மீனிங் தெரியல. அவர் பிரபல நடிகை, நடிகைன்னா அப்பதான் ஏதோ ஒரு துணை நடிகை நடிச்சிருக்கலாம், இது பண்ணிருக்கலாம். அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அது இங்க ஒரு ஆராயறது இல்லை. ஒரு நடிக்கும் போது நாங்கள் யார் நினைக்கிறோம், அவங்க மக்கள் அவங்க இந்த நடிகா இருக்குமோ அந்த நடிகா இருக்குமோ. ஒரு செய்தி ஒரு ஒரு விற்பனைக்காக, பத்திரிகை விற்பனைக்காக இது வந்து நீங்கள் சினிமாக்காரங்களை ரொம்ப அடிக்கடி அவமதிக்கிறது. அப்புறம் பொதுவாகவே இந்த சினிமா நட்சத்திரங்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் இவங்க தான் இன்னைக்கு பார்த்தா அவங்க சொந்த வாழ்க்கையில் உள்ள போகிறது, பர்சனல் லைஃப் உள்ள போகிறது, என்ன வேணாலும் பேசலாம் சார். கேட்கறதுக்கு யாருமே இல்லை சார். ஒரு அரசியலில் வந்து ஒரு ஒரு கருத்து, அரசியல் பத்தி கருத்து சொன்னா டக்கு அரசு உள்ள வைக்கிறாங்க. அப்போ அரசியல்வாதிகள் தான் பொது சேவையில் இருக்கவங்க அவங்க தப்பு பண்ண அவர் சொன்னாலே தூக்கி உள்ள வைக்கிறாங்க. சினிமாக்காரங்களுக்கு எங்களுக்கு யார் சார் கேள்வி கேட்கறது? எங்களுக்கு யாருன்னு என்ன சொல்லலாம், என்ன வேணா பேசலாம். சினிமாக்காரனை பத்தி அசிங்கமா நீங்க இப்போ அவங்க வாழ்க்கையை எடுத்து போய் சொல்லலாம். அவர்கிட்ட படுத்தாங்க, இவர்கிட்ட படுத்தாங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடிகை யாருக்கு தொடர்பு தான் இப்ப முக்கியமா? இதெல்லாம் பேசும்போது இதுக்கு யாரு பொறுப்பு? யாருக்கு கேள்வி கேட்க ஆள் இல்லையா? ஒரு நடிகை வாழ்க்கையும் நடிகர் வாழ்க்கையும் பர்சனல் வாழ்க்கையெல்லாம் சொல்லி பத்திரிகை குழப்பம் நடத்தும் போது இங்க கேட்கறதுக்கு ஆளே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நியூஸ். என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு வேண்டுகோள் தான். இப்பவும் பத்திரிகையாளர் சொல்றேன், நீங்க நண்பர் தான், எங்களுக்கு சகோதரர் தான். தயவுசெய்து எங்களையும் ஒரு மனிதரா நினைங்க. எங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, எங்களுக்கும் மனசு இருக்கு, எங்களை சார்ந்து சொந்த பந்தமா இருக்கு. அவங்களுக்குள்ள எங்களுக்கு தலை குனிகிற மாதிரி செய்தி போட்டுறாது. இன்னைக்கு அவர் தலை குனிவை தலை குனிச்சிட்டார், தலை குனி வச்சிட்டீங்க. அது அந்த பத்திரிகை தான் ஒரு மறுப்பு போடணும். திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன், தயவுசெய்து ஒரு சின்ன மறுப்பு போட்டுட்டா அவர் இந்த மன உளைச்சலேருந்து விடுபட்டுவார். நன்றி, வணக்கம். பத்திரிகை சேர்ந்து நீங்க தான் எங்களுக்காக குரல் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் இப்போ கேஸ் போட முடியுமா? சங்கம் மூலியமா நாங்கள் வந்து வேண்டு வைக்கணும் சார். நாங்கள் பேசுகிறேன், பத்திரிகையும் சரி, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. உங்களை சார்ந்தா சினிமா வாழ்க்கை எல்லாமே இருக்கு. ஒரு படத்தோட வியாபாரத்திலிருந்து எல்லாருமே உங்களை சார்ந்தா இருக்கு.
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா?
எல்லாருக்கும் பொறுப்பு. அப்போ மற்ற பத்திரிகைலாம் கொஞ்சம் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணணும் பத்திரிகை சார், உங்களால மொத்த பத்திரிகைக்கும் இதாகுது. நான் சார் தவறு தான், தவறு எல்லா இடத்துலையும் நிகழும் சார். எல்லா இடத்தையும் சொன்னேன், அரசாங்கத்திலிருந்து, காவல்துறையிலிருந்து, நீதித்துறையிலிருந்து, நீதித்துறையிலேயே சில தவறு நடக்குது. அப்படிங்கும்போது பத்திரிகை துறை தவறு நடக்குது சகஜம் நான் சொல்றேன். ஆனா தவறு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாங்க மறுப்பு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்றது அது மிகப்பெரிய குற்றமாயிடுது. அது ஒரு மனுஷனை போட்டு நீங்க அடிச்சு துவைச்சு புது வந்து புழுதி புதைச்சிருக்கீங்க.
தயவுசெய்து கொஞ்சம் மனித நேயத்தோட பத்திரிகை தர்மம் ஒன்று இருக்குல்ல, சொல்றோம்ல, பத்திரிகை தர்மம் பத்திரிகை தர்மம் சொல்றோம்ல, அப்ப இது தர்மம் இல்லையா? தவறான செய்தி போட்டோம், அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம், தர்மம் தானே சார்? அது பத்திரிகை தர்மம் தானே? அந்த தர்மத்தை கொஞ்சம் மேல்நாட்டுங்க தயவுசெய்து. நான் இயக்க சங்க சார்பும் நாங்கள் கேட்டோம், எழுத்தாளர் சங்க சார்பும் கேட்டாங்க, சின்னத்திரை சார்பும் கேட்டோம். நாங்கள் இது வந்து ஒட்டுமொத்த சினிமா துறையே நாங்கள் உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளை நினச்சிக்கோங்க. தயவுசெய்து அந்த பத்திரிக்கை வந்து ஒரு மறுப்பு போட்டால் அவர் டோட்டல் சொந்த பந்தங்கள் நட்பு வட்டத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவார். அவர் மன உளைச்சலேருந்து அவரை காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.
நான் பேச வேண்டிய எல்லாமே அண்ணன் பேரரசு, சின்னத்திரை சங்க நடிகர் சங்க தலைவர் பரத், ரங்கநாதன் அண்ணன், மீரா கதிரவன் எல்லாருமே பேசிட்டாங்க. இருந்தாலும் என்னை பத்தி ஒரு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சிறு விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்றேன். ஏற்கனவே சொன்னதுதான், நான் அந்த சினிமா துறைக்கு வந்து 40 வருடங்கள் ஆச்சு. இது வரைக்கும் என் மேல எந்த வம்பு தும்போ ஒரு கேஸோ பக்கத்துல உள்ள ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆரோ இதுக்கு எதுக்குமே என் மேல வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை போதும் நமக்கு அப்படின்னு நான் என்ன நோக்கத்துக்காக வந்தாரோ ஒரு 10 படங்கள் டைரக்ட் பண்ணேன். கண்ணாத்தாள், திருநெல்வேலி, ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன் போன்ற பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அருவாவல் பண்ணேன், தாயே புவனேஸ்வரி, நிறைய படங்கள், ஒரு 10க்கும் மேற்பட்ட படங்கள் டைரக்ட் பண்ணேன். அந்த ஒரு நடிகராக வரணும்னு நினைச்சு வந்தேன், அதுவும் நான் எனக்கு வாழ்க்கையில் நடந்துச்சு. ஒரு டைரக்டரா வந்தேன், எத்தனையோ நண்பர்கள் வர்றாங்க, போராடுறாங்க, டைரக்டரா வர முடியல. எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தார், நான் டைரக்டரானேன். கே பாலச்சந்திர கதை சொல்லி ராஜராஜேஸ்வரி பண்ணேன். ஆர்பி சௌத்ரி சார்ட்ட கதை சொல்லி 2 படங்கள் அங்க பண்ணேன், கண்ணாத்தாளும் திருநெல்வேலியும். அதாவது இந்த 40 வருடத்துல எந்த குற்றங்குறைகள்ல ஈடுபடாத என்ன, திடீர்னு ஒரு பத்திரிகையில வந்து அதுவும் பாலியல் புகார்னு ஒரு தவறான ஆள்மாறாட்ட செய்தியை போட்டு, இந்த ஆள்மாறாட்ட செய்தி வந்து ஒரு கொலைக்கேசா இருந்தா கூட நான் ஏத்திருப்பேன். ரைட், ஒரு கொலையை நம்ம பண்றோம்னு சொல்லிட்டாங்களா, இது மறுநாள் இல்லைன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா ஈஸியா எடுத்துருப்பேன். இந்த பிரஸ் மீட்டுக்கெல்லாம் வந்திருக்க மாட்டேன். அந்த செய்தி ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க, வட இந்தியாவிலே ஒரு சிறுமிக்கு ஏற்பட்ட ஒரு பாலியல் பலாத்காரத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் போக்சோ சட்டம். அதுக்கு வந்து ஜாமீனே கிடையாது, 3 வருஷம் ஜாமீன் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டத்துல கைதான ஒரு மனிதரை ஒரு அருவருக்கத்தக்க செயல், லாட்ஜில் வச்சு அவரை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு வச்சு விபச்சாரம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கொடுமையான ஒரு செய்தி வந்த செய்தியை வந்து அந்த நிருபர் அறகுறையா கேட்டுட்டு அந்த சம்பந்தப்பட்ட அரெஸ்ட் பண்ணவங்க போட்டோ வாங்கி போடுவதற்கு பொறுமை இல்லாமல் கோயம்பேடு போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணி அந்த அவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேஷன்ல கண்டிப்பா போட்டோ கொடுத்துருப்பாங்க கேட்டா. இவரே பாரதி கண்ணன் துணை நடிகர் இவரா தான் இருக்கும்னு ஒரு கற்பனை யூகத்துல எழுதின எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு அருவருக்கத்தக்க எழுத்துக்கள். ஒரு கற்பனையில் எழுதுவோம்ல, இவர் அரெஸ்ட் பண்ணாருன்னா இவர் கூட ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், இவர் பல பேருக்கு விருந்தாக்கி இருப்பாரு, இவர் இப்ப சினிமா பிரபலங்கள்லாம் மாட்ட போறாங்க, இவ்வளவு கேவலமா எழுதி ஒரே நாளில் 40 வருட இமேஜை சிதைத்து விட்டார்கள்.
ஓகே, நான் மறுநாள் போய் நான் இல்லையா, அந்த அவர் வேற நான் வேறன்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் மீடியாக்கள்ல சொல்றேன். உங்ககிட்டயும் அது மூலமா நான் சொல்லிட்டேன். ஓகே, என்னோட படங்கள்ல ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் நான் சொல்லாத ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றேன். கண்ணாத்தாள்னு ஒரு படம், அது வடிவேல் கேரியர்ல ஒரு மிகப்பெரிய சூனா பானான்னு ஒரு கேரக்டர். அது தெரியாதவங்களே இந்த உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நான் அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், ஒரு ஐஏஎஸ் குவார்டர்ஸ்ல, அங்க ஒரு பெரிய ஐஏஎஸ் கலெக்டர் தான் சார், அந்த சூனா பானா காமெடி சூப்பர் சாருங்க. அந்த அளவுக்கு வடிவேல் வாழ்க்கையில ஒரு 100 காமெடி சீன்ல 10 செலக்ட் பண்ணா கூட அதுல சூனா பானா விஷம் குடிக்கிற சீனும் ஆடு திருடிட்டு பஞ்சாயத்தை கலைக்கிற சீனும் இருக்கும். அவர் வாழ்க்கையில அது ஒரு பெரிய படம். அதே மாதிரி நடிகர் விவேக்குக்கு எங்க படத்துல தான் அந்த லாரிக்கு முன்னால எலுமிச்சம்பழம் கட்டுறது அது இதெல்லாம் வச்சு 1000 பெரியார் வந்தாலும் இந்த நாட்டை திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ப இருந்து தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் அந்த படத்தை துவங்கி வச்சார். அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, வீரமணி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, யோ பெரியார் பத்தி ரொம்ப பிரமாதமா சொல்லிருக்காயா, இவனுக்கு அந்த சின்ன கலைவாணர் விருதை கொடுங்கய்யான்னு விவேக்குக்கு விருது கொடுக்க வைத்ததே கலைஞர் ஐயா தான். அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த விருதே கிடைச்சது. இதெல்லாம் உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. ஏன் சொல்ல வரேன்னா, கலைஞர்களை வந்து அந்த அப்போ ஆட்சியாளர்கள் ரொம்ப மரியாதை தான் பண்ணாங்க. இப்போ உள்ள சிஎம் பத்தி நான் குறை சொல்லலை. அந்த துணை சிஎம்மோட நான் ஒரு படம் நடித்தேன், திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு பொதுவாக எம்என்எஸ் தங்கம்னு படம் நடித்தேன். அவர் என்ன ஃபர்ஸ்ட் நாளே சீன்ல கூட்டு போய் தனியா கூட்டு போய், சார் உங்களுடைய சூனாப்பானா காமெடிக்கு நாங்க எங்க குடும்பமே ரசிகர் சார் அப்படின்னாரு. அது அவருடைய உண்மைத்தன்மை, அவருடைய எளிமையை காமிச்சு. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா அவர்கள் எவ்வளவோ நல்ல திட்டங்கள் எங்க கலைஞர்களுக்காக செய்யறாங்க. ஒரு சிறந்த நடிகருக்கான விருது கொடுக்குறாங்க, சிறந்த சின்ன திரை நடிகர், பெரிய திரை நடிகர்களோட கலைமாமணி விருதுகள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுடைய இசை மா மேதை இளையராஜா அவர்களுக்கு அரசாங்க செலவுலேயே விழா எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு எங்களால மறக்க முடியாத ஒரு விஷயம். எங்க கலைஞர்களுக்காக செய்யற விஷயம் நல்ல விஷயம் தான். அதே மாதிரி கலைஞர்களை பாதுகாக்கிற பொறுப்பும் ஒரு கலைஞர் ஐயா குடும்பத்துக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவங்க நம்பித்தானே நாங்க வாழ்றோம். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு, ஒரு நல்ல ஆட்சி நடந்துட்டு ஒரு பாதுகாப்போட நாம இருக்கோங்க நம்பிக்கையில தான் நாங்க வாழ்றோம். அப்படிப்பட்ட இந்த மாதிரி தவறானவர்கள் ஒரு வாழ்க்கையை சூசைட் நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய செய்திகள் போட்டா அதை அரசாங்கமே கண்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு தப்பு போட்டா ஒரு மறுப்பு போடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செய்திகள் வந்து அறிவுறுத்தணும். இந்த மாதிரி செய்திகள் போட்டா ஒரு வாழ்க்கை பாதிக்கும், குடிமக்களுடைய வாழ்க்கை பாதிச்சிடும் இல்லையா? அதை அவங்க கண்டிப்பா அதை அறிவுறுத்துவார்கள்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இந்த போராட்டம் எனக்கான போராட்டங்கிறத விட எதிர்கால இயக்குநர்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள பத்தி ஏதாவது ஒரு செய்தி வந்தா இப்படியெல்லாம் கண்டனம் தெரிவிப்பாங்க, தேவைப்பட்டா வழக்கு கூட தொடருவாங்க சினிமாக்காரங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டமாவது ப்ரெஸ்ஸுக்கு இருக்கும். நம்ம பார்த்து செய்யுங்க, அந்த செய்தியை கொஞ்சம் இன்னொரு வாட்டி கேட்டுக்கோங்க, ஒரு பிஆர்ஓட்ட கேட்டுக்கோங்க. இந்த பிஆர் துளசி பழனிவேல்லாம் இருக்காப்புல, ஏவிஎம் காலத்தை அவங்க படங்கள்ல இருந்து பண்ணியிருக்காரு, சாரோடைய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
PR Govindarajan ஒரு நண்பர் இருக்காரு, நிறைய நிகில் முருகன் யாரெல்லாமும் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு வார்த்தை, சார் இப்படி ஒரு டைரக்டர் பத்தி வந்திருக்கு, உண்மையா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, கேட்கலாம். எங்க கிட்ட கேட்கலாம். டைரக்டர் சங்கம் இருக்கிறது, நடிகர் சங்கம் இருக்கிறது, ஒரு வார்த்தை. ஏன்னா செய்தி வந்து மோசமான செய்தி, சாதாரண செய்தியா இருந்தா நீங்க யார்ட்டையும் கேட்க வேண்டிய போட்டு போயிடலாம். ஒரு கிசு கிசுவா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு டைரக்டரை பத்தி அவர் சரியா படம் எடுக்கல, அப்படி எடுக்கல, இப்படி எடுக்கல, அது ஓகே. ஒரு கிசு கிசு செய்தியா இருந்தா நீங்க யார்ட்டையும் கேட்க வேண்டிய லட்சம் போட்டுக்கலாம், அப்புறம் அவர் இல்லைன்னு சொல்லிக்கலாம், போயிடலாம். இது வாழ்வாதாரத்தையே அழிக்கிற செய்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஃபினிஷ் பண்ற மாதிரியான ஒரு செய்தியை போடும்போது கொஞ்சம் கேட்கும். திடீர்னு ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு போடுறீங்க, அது அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பாதிக்கும். அவர் மரணம், இவர் இறந்துட்டாரு, அவர் போட்டோ போட்டு மாலை போட்டு எப்படியோ கிரியேட் பண்ணி போடுறாங்க, அதெல்லாம் பெரிய அளவுல பாதிக்கும். அதனால இது எனக்கான போராட்டம் அல்ல, எதிர்கால கலைஞர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வோ ஒரு நிகழ்ச்சியோ நடக்கிறதுக்கு முன்னால கண்டிப்பா இவங்க மறுப்பு போடலாம் கூட இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, கண்டனம் தெரிவிப்பாங்க. அதனால கொஞ்சம் செய்திகளை பார்த்து போடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுதான் இதோட முக்கியமான விஷயமா நான் கருதுறேன். மற்றபடி நீங்களும் எனக்காக இங்க வந்ததுக்காக நன்றி. அண்ணன் பேரரசு அவர்கள் எல்லாருமே இங்க வந்தாங்க. சின்னத்திரை பரத்து ராதாரவி அண்ணன் முத ஆளா வந்து நின்னாரு. அவருக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சங்கத்துல நாங்க இருக்கோம்னா அவங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. ஒரு பிரச்சனை, ஒரு உறுப்பினர் ஒரு பிரச்சனை, அதுக்கு தானே சங்கம் வச்சிருக்கோம். அதை உடனே சங்கத்து மூலமாவோ என்ன ஏது கேளுங்கப்பா, எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா நாங்கள் சங்கத்துல தான் முறையிடுவோம், தாய் வீடு மாதிரி. அவங்க தான் அந்த சமரசம் பண்ணணும், பிரச்சனை தீர்க்கணும். அதுக்காக அவர் வந்தார். அவர் மிக நேர்த்தியாக அவருடைய கருத்துக்களை சொன்னார். அதுக்காக நான் காலமெல்லாம் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். எங்களுடைய சங்கம் உதயகுமார் தலைவர் அவரால் வர முடியல, அவருடைய சூழ்நிலையா இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, மீடியாக்களுக்கெல்லாம் நன்றி. இதை பதிவிடுங்க. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம பாதுகாத்துக்க. நன்றி, வணக்கம்.
ஃபேமிலியில ரியாக்ட் பண்ணாது.
அதாவது நான் சொன்னேன்ல, அதாவது ஒரு செய்திங்கிறது நமக்கே பேரதிர்ச்சி. நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தேன், பக்கத்துல ஈவினிங் ஒரு 4 மணிக்கு ஒரு காபி சாப்பிடலாமான்னு வந்தேன். வந்து அங்க ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கிறாரு. என்னங்க நீங்க கடைக்கு வரீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு செய்தி வந்திருக்குன்னாரு. எனக்கு அப்படியே என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படிங்கிற ஒரு நிமிஷம். மாலை மலர் பாருங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாலை மலர் வந்து கட்டிங்ஸ் எடுத்து காட்டுறாரு. பார்த்தா பிரபல இயக்குனர் பாரதி கண்ணன் போக்சோ சட்டத்தில் கைது, பாலியல் பலாத்கார வழக்கில். பேரதிர்ச்சி. ஊர்ல இருந்து ஒவ்வொருத்தரும் போன் பண்ணும்போது எப்படி இருக்கும்? எல்லாத்துலையும் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாத்துலையும் நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை படத்துல வர்ற மாதிரி நம்ம விளக்கம் சொல்ல முடியுமா? உங்க மீடியாக்கள் அதை செய்யலாம். அதுக்காக தான் நான் அந்த மீடியாக்களை கூப்பிட்டுருக்கேன். ஏன்னா உங்களால செய்ய முடியும். அது இன்னை வரைக்கும் அது இன்னும் தீரலை. சிலர் பாக்குறாங்க மறுப்பு, சிலர் அதாவது ஒரு மனிதனை பத்தி தப்பா செய்தி கூட உலகமே பாத்துறாங்க. அந்த மறுப்பை வந்து அவ்வளவு ஈஸியா பார்க்க மாட்டாங்க. ஆனா அது இல்லைன்னா அது ஒரு கேர்லெஸ்ஸா தான் இருக்கு அந்த செய்தி. அதனால உங்களை மறுபடியும் மறுபடியும் இந்த மீடியாக்கள் சொல்லி அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆழ்ந்த வேண்டுகோள்.
சம்பந்தப்பட்ட பத்திரிகை மீது மான நஷ்ட வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது எங்க சங்கத்துக்கோ அதுக்கும் சம்பந்தம் இருக்காது. அவங்க அவருடைய கருத்துக்களும் அது கிடையாது, இயக்குனருடைய கருத்தும் அது கிடையாது.
இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா,
ஒருவேளை எனக்கு அது நாளைக்கு ஒரு தீர்வே கிடைக்கலாம், நான் அந்த முடிவுக்கு போகலாம், போய்த்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
அது நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறதே திரும்பவும் அந்த அளவுக்கு அவங்க போயிடக்கூடாது. நம்மளும் பத்திரிகையும் நம்மளும்
அதான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அந்த மறுப்பு போட்டாங்கன்னா நம்ம அதை பத்தி போறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா நம்ம அது போய் வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் போகணும்.
சார், நீங்க ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தீங்க மருத்துவ வச்சு சம்மந்தப்பட்ட சேனல்ஸ்க்கு நீங்க அதை அனுப்புனீங்களா?
ஆமா, அவங்களுக்கு அனுப்புறோம். அங்க இது ஆனா இது ஏதோ நடந்து போச்சுன்னா விட்டுருங்கண்ணே, தெரியாம நடந்து போச்சுன்னே அப்படின்னு வார்த்தையில சொல்றாங்க. ஏன்னா பதிவு ஒரு கட்டணைக்கு போட்டாங்கன்னு கேட்டா, இல்லைங்க அது எங்களுக்கு வியாபாரம் பாதிக்கும்ண்ணே, உங்களுக்கு தெரியாத என்ன, விட்டுருங்கண்ணே, அடுத்து ஏதாவது தீபாவளி மேல ஒரு பேட்டி கிட்டி போட்டுக்கலாங்க, வேற மாதிரி அது மாதிரி பேலன்ஸ் பண்றாங்க. அதனாலதான் நம்ம அந்த கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம்.
மறுப்பு தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்களே.
அதான் மறுப்பு தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்க. மறுநாள் அது ஒரு செய்தியா எப்படி போடுறாங்கன்னா, அந்த பாலியல் வழக்கில் நான் கைதாகவில்லை, என் பேட்டி மாதிரி போடுறாங்க.
இவர் பேட்டி மாதிரியே
பாலியல் வழக்கில் நான் கைதாகவில்லை என்று பிரபல இயக்குனர் கூறுகிறார் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், மறுப்பே இல்லைங்க, இது நான் இல்ல, அந்த குற்றவாளி வேறு இந்த குற்றவாளி வேறு, நீங்க தெளிவுறுத்தி போடாம விட்டீங்களான்றேன். ஏன்னா அவ்வளவு டீட்டெயிலா போட முடியாதுன்னு. நம்ம ஒரு மனிதனுடைய காலை லைட்டா மிதிச்சா கூட ஆனா சாரி நான் தெரியாம போட்டேன் சொல்றோம், நடந்து போகும்போது போட்டா கூட சொல்றோம். ஆனா ஒரு வாழ்வாரத்தையே சிதைக்கிற ஒரு செய்தியை போட்டுட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸா பாத்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படி சொல்லும்போது மனதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால ஒரு நம்ம ஒரு சினிமா துறையில ஒரு டைரக்டரா இருக்கனால அந்த செய்திகள்லாம் நாங்கள் ஓரளவு பேலன்ஸ் பண்றோம். ஏன்னா நாங்கள் பல சோகத்தையும் சந்திச்சுக்கிறோம். ஒரு சோகம், வாழ்க்கையில தோல்வி, எவ்வளவு தினமும் பல சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திச்சு தான் நாங்கள் சாதனைக்கு வர்றோம். அதனால நம்ம சூசைட் பண்ணக்கூடாது, தற்கொலைலாம் பண்ணக்கூடாது, நமக்கு உண்மை இருக்கு, போராடுவோம் அப்படின்னு போராடுவோம். இதே மனநிலை எல்லாருக்கும் இருக்குமான்னு எப்படி இருக்கும்? அது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயமா தானே இருக்கும். எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது முதல்ல.
தொடர்ந்து சங்கங்கள் வந்து 24 யூனியன்ல உள்ளவங்க எல்லாம் வந்து நல்ல பிரபலமானவங்களுக்கு மட்டும்தான் ஒண்ணு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்து நிக்கிறீங்க. சில ஒரு சின்ன வளர்ந்து வர்றவங்களுக்கு பக்கம்லாம் யாரும் எந்த பிரச்சனையும் வந்து நிக்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, அந்த குற்றச்சாட்டுக்கு அது இப்ப நான் தான் சொன்னல, இது எனக்கான போராட்டம் இல்ல, அண்ணனுக்காக போராட்டம் இல்ல.
அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஏன் சொல்றேன்னா, என்ன மாதிரி யாருக்கு நடந்தாலும் அது வந்து பிரச்சனைக்கு நாளைக்கு வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்காகத்தான் இது நாங்க பண்றோம். எனக்கு தனிப்பட்ட முறையில்.
இல்லை, இதுல வந்து சின்னவங்க பெரியவங்க இல்லை,
ம் ம் ம்
எங்க ஒரு மாதிரி தவறு நாங்கள் குரல் கொடுப்போம்.
ம் சார்,
இன்னொன்று பாதிக்கப்பட்டவங்க வந்து சிலர் என்ன பண்றாங்க, பெருசாக்கிறாங்க, ஒரு செய்தியா போயிடும். நம்ம பேச போய் அது இன்னும் பெருசாயிருமோ அப்படிங்கிறபோது அவங்க இதோட விட்டுருன்னு அவங்க மனம் வச்சிருந்தா கூட அதை தாங்கிட்டு போயிடணும் அவங்களுக்கு நினைச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து, ஏன்னா இவருக்கு வந்து இந்த ஏஜ் என்ன ஏஜ் அப்பா இவர் வந்து இதுக்கு எனக்கு சொன்ன வார்த்தையை ஃபர்ஸ்ட் நாள் கண் கலங்கி இங்க பேசினார். பேசும்போது அவர் அழுத்தார். என்ன சொல்றாருன்னா, சார் இது எனக்கான இது இல்லை, இதுக்கப்புறம் இது மாதிரி வேற யாருக்கும் நம்ம வரக்கூடாது, அதுக்கான ஒரு இது மீட்டிங் அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணதை விட எனக்கு தனியா எனக்காக ஒரு நீங்க குரல் கொடுக்க வேணாம், பொதுவாக யாருக்கு நடந்தாலும் இதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையாளர் வந்து விசாரிச்சுட்டு ஒரு செய்தி வந்தா இவர் இவர் தானா, இது உண்மைதானா அப்படின்னு விசாரிச்சு போடணும்.
போடணும்.
அதுக்கான ஒரு விழிப்புணர்வா இந்த மீட்டிங் வந்து அவர் சொன்னது. அதனால இங்க வந்து
ஏன்னா இப்ப நான் சின்ன திரையில் நடிச்சுட்டு இருக்கேன் சார். நான் வந்து இப்போ தொடர்ச்சியாக அந்த 40 வருஷம் சினிமா டச்லேயே தான் இருக்கேன். ஒரு பத்திரிகையாளராக உங்களை மாதிரி ஆரம்பிச்சேன், விநியோகஸ்தராக வந்தேன், டைரக்டராக வந்தேன், ப்ரொடியூசராக வந்தேன். இப்போ நான் நடிகராக நிறைய படங்கள்ல பண்ணிட்டு இருக்கேன், சீரியல்லையும் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கூட நடிக்கிற சின்ன சின்ன வயசு பேத்திங்க, நான் ஒரு சீரியல்ல மணமகளேவான ஒரு சீரியல்ல தாத்தாவா நடிக்கிறேன். எனக்கு 3 பேத்திங்க. இப்ப இதெல்லாம் நாளைக்கு நம்ம சந்திக்கும் போதோ நடிக்கும் போதோ எவ்வளவு சங்கடம், தர்ம சங்கடமான சூழ்நிலை இல்லை. இது கிளியர் ஆகாம எங்கேயோ ஒரு இடத்துல இருந்த ஒரு இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது எவ்வளவு பாதிப்பு, தொழில் ரீதியாகவும் பாதிப்பு இல்லையா? அதாவது மானபங்கம்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற கொடுமை மட்டும் இல்லை, ஒரு ஆணோட புகழுக்கும் பெயருக்கும் அவனோட குட்வில்லுக்கும் ஒரு களங்கம் ஏற்பட்ட அது கூட ஒரு வகையான மானபங்கம் தான், அது கூட ஒரு பலாத்காரம் தான். இப்ப நம்முடைய பெயரு புகழ் நம்ம கூட இதுவரைக்கும் கட்டி காத்த குட்வில் எல்லாத்தையும் களங்கப்படுத்துற ஒரு நாளிதழ் மாலை மலர் இருக்கு. அது மாலை மலர் என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் ஒரு மானபங்கப்படுத்துறது மாதிரி தானே, அது ஒரு பலாத்காரம் பண்ணதுதான். அது எல்லாருக்குமே பொருந்தும். நட்புக்கும் கற்புக்கும் வைரமுத்து சொன்ன மாதிரி ஆண்களுக்கும் அது இருக்கு. நம்ம புகழை கேவலப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ அது ஒரு பலாத்காரம் தானே. எப்படி?
முதல்ல வந்து இப்ப இவர் நடிச்சு புகழ் பெற்றிருக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க பாக்குறவங்க, பாரதி கண்ணு இருக்காருல்ல, அவரு ஒய்ஃப் போறாங்க, அவர் பொண்ணு போறாங்க.
ம் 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 ம்
இப்ப என்ன சொல்லுவாரு, 5 வயசு பிள்ளை கெடுத்தாருல, அவர் பொண்டாட்டி போறா, புள்ள போறா, இந்த இதுதான் வாங்கி கொடுப்போம் பத்திரிக்கை, இதுதான் தர்மமா?
எவ்வளவு பெரிய வாழ்க்கை பூரா அது எவ்வளவு பெரிய அசிங்கம் இல்ல,
அதெல்லாம் எவ்வளவு பெரிய கூட நடிக்கிற நடிகையே நாளைக்கு என்ன பண்ணுவாங்க?
அதை துடைக்கவே முடியாது சார். அதனால நான் அண்ணன் ரொம்ப நாள் போறாங்க, நான் இது ஏதாவது பண்ணணும்னு பண்ணலைன்னா பல இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள் மாதிரி மீடியாக்கள் ஊடகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்தா தான் ஓ இது அவர் இல்லையா அப்படின்னு எனக்கு கிளியர் ஆகும்.
நான் ஒரு 4 நாள் பொறுமையா இருந்தேன் சார். மறுப்பு போட்டுருவாங்க, இந்த பிரஸ் மீட் தேவையில்லை பார்ப்போம்.
ம்
ஒரு பிடிவாம தான் நம்ம வந்து இங்கே உட்காந்து
தவறு தானே. மாலை மலர் செய்தி வெளியிட்டது ஒரு பக்கம் சார். மாலை மலர் செய்தியை வந்து பார்த்துக்கவங்க மக்கள் குறைவா தான் இருப்பாங்க. பட் அந்த செய்தியை உண்மை நம்பி உங்க மாதிரி channels, web, YouTube, WhatsApp, Facebook அவங்க எடுத்து போடுறாங்க இல்லையா, அதுதான் உலகம் பூரா போச்சு. அதனாலதான் நீங்க உலகம் பூரா பரவக்கூடிய மீடியா நீங்க கையில வச்சிருக்கீங்க. அது மூலமா நீங்க போடும்போது ஓஹோ அவர் இல்ல பாவம் அவர் மேல இப்படி பழி விழுந்திருக்கு அப்படிங்கிறது கிளியர் அவங்க இருக்காங்க.
நிறைய காஸ்டிங் டைரக்டருங்கிற பேர்ல நிறைய போலியான சுத்திக்கிட்டு இது மாதிரி பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறாங்க பெண்கள். அது தமிழ் சினிமாவை என்ன அவங்க எப்படி நீங்க அடையாளப்படுத்த முடியும்?
அதுதான் உங்களுக்கு
சங்கமெல்லாம் நடவடிக்கை.
சினிமா சம்மந்தம் இல்லாம சினிமா பேரை சொல்லிக்கிட்டு இது ஒரு ஃபோர்ஜரி, ஒரு திருட்டுப்புகழ், ஒரு போலி கலைஞர்கள் அவங்களாம். இவங்க தெரிஞ்சோன்னா ஒரு அவங்க மேல உண்மை அப்படின்னா சட்டம் சரியா ஸ்டெப் எடுக்கணும். இந்த அவங்க இந்த மாதிரி சினிமா பேரை பயன்படுத்தி யாராவது தப்பு பண்றாங்களோ அவங்க மேல காவல்துறை கடினமா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்.
அரசாங்கமும் அதை பாதுகாக்கணுங்கிறது.
பண்ணணும்.
ஏன்னா அரசாங்கம் நினைச்சா தானே முடியும் எல்லாமே. காவல்துறை கூட அரசாங்கம் தானே உத்தரவிடணும்.
அப்புறம் சங்கங்கள்ல உறுப்பினராக இருக்கிறவங்க யாரும் இந்த மாதிரி தவறெல்லாம் பண்ணதில்லை. சும்மா வெறும் இப்ப துணை நடிகர் அப்படின்னு பேரை போட்டு தான் பண்றாங்க. அவங்களுக்கும் சங்கங்களுக்கு திரை சங்கங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
நான் மான நஷ்ட ஈடு வழக்குக்கான நோட்டீஸை அனுப்பியிருக்கிறேன். 1 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்குக்கு உண்டான நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனக்கு வேற வழி தெரியல. எவ்வளவு சொன்னாலும் அது எனக்கு அது கிளியர் ஆகலை. நான் வந்து அதை என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. சரி, அவர்கள் இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடாது, சின்னத்திரை சங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடாது. நான் தனிப்பட்ட மனிதனாக அந்த பத்திரிகை மீது வழக்கு தொடர்ந்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளேன். இயக்குனர் பாரதிகண்ணன் 1 கோடி ரூபாய் மான நஷ்டம் கேட்டு மாலை மலர் பத்திரிகை மீது நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குண்டான காப்பியும் நான் தந்திருக்கிறேன். அவங்க இதற்கும் சங்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இது என்னோட தனிப்பட்ட வழக்கு தான்.